ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோன்னா சுண்டக்காய் வத்தல் வந்து புளிக்குழம்பு மாதிரி செய்ய போகிறோம். இப்போ இதை வந்து நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் இதை வந்து தண்ணி விட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். வாங்க இதை வேக வச்சு எடுத்துகிட்டு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், சுண்டைக்காய் வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம். இப்போ அதுக்கு தேவையான பொருள் வந்து வெங்காயம் கொஞ்சம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், சின்ன வெங்காயம், பூண்டு நாலஞ்சு பல், தக்காளி கொஞ்சம், புளி கொஞ்சம் ஊற வச்சுருக்கேன். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், பாத்திரம் வச்சு பாத்திரம் சூடாகிடுச்சு. ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் வந்து அதிகமாக ஊற்றணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். வெயிட் பண்ணுங்கள், ஆயில் சூடாகட்டும். ஃப்ரெண்ட்ஸ், ஆயில் சூடாகிடுச்சு. இப்போ வந்து நம்ம கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு பொரிஞ்சுட்டா நம்ம எடுத்து வச்சுருக்க வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா டூ மினிட்ஸ் வதங்கிட்ட வெயிட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளியும் வந்து நல்லா ஒரு டூ மினிட்ஸ் வதங்கிட்டோம். ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. நம்ம எடுத்து வச்சுருக்க சுண்டைக்காய் இதில் ஆட் பண்ணிக்கலாம். சுண்டைக்காயை போட்டு நல்லா இதில் வந்து வதக்கி விடுவோம். உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், உப்பு கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா ஒரு கால் மணி நேரம் நல்லா வதக்கி விடுங்க. அதுக்குள்ளே நம்ம வந்து இவங்க வதங்கிறதுக்குள்ளே புளிக்கரைச்சல் ரெடி பண்ணிக்கலாம். வாங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஓரளவுக்கு எல்லாமே வதங்கிடுச்சு. இப்போ நம்ம புளிக்கரைச்சல் இதில் சேர்த்துடுவோம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், புளிக்கரைச்சலை சேர்த்தாச்சு. இப்போ இவங்க கூட வந்து நம்ம மஞ்சள் தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். மிளகாய் தூள் வந்து காரத்துக்கு ஏற்ப ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். மிளகாய் தூள் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேன்னா நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. எனக்கு வந்து சின்ன ஸ்பூனுன்றதுனால நான் நாலு டைம் போடுறேன். நீங்கள் பெரிய ஸ்பூனாக இருந்தால் ஒரே டைம் போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்திங்கன்னா மல்லித்தூள் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறேன். அடுத்து மீன் குழம்பு மசாலா கொஞ்சமாக. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இவங்கெல்லாம் வந்து நல்லா கொதிக்கிட்டோம், வெயிட் பண்ணுங்கள். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு நல்லா கொதிச்சு கெட்டியாயிடுச்சு. இப்போ இதில் வந்து நான் வேர்க்கடலை தூள் சேர்த்த போகிறேன். ஏற்கனவே நான் பொடியாக அரைச்சி வச்சுருக்கேன். கொஞ்சம் அதிகமாக சேர்த்திட்டோம்னா கசப்பு தெரியாமல் இருக்கும். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், அருமையான சுண்டை வத்தல் குழம்பு ரெடி. சுடா சுடா சாதத்துக்கு வச்சு எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்க்கலாம் வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரியலாக வீடியோ எடுத்து பார்த்தா லைக் போட மாட்டீங்க, கலர் கலராக வீடியோ எடுத்தால் தான் லைக் போடுவீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்க்கலாம். டேஸ்ட் மட்டும் பார்க்கலாம் வாங்க. சூடு இருக்கிறதுனால இப்போ சாப்பிட முடியாது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கும் போதே எவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது பார்த்தீங்களா சுண்டக்காய் வத்தல் குழம்பு. வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம்.
ம் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ரியலாக வீடியோ எடுத்தால் யாருமே லைக் போட மாட்டீங்க. கலர் கலராக கிராஃபிக்ஸ் எடுத்து போட்டதா லைக் போடுவீங்க போல். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.